வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓராவது புகழாகும். பட்டாம்பாக்கம் வாழியனுடைய பண்ணாகும். தனதத்தாம் தாத்தம் தனதன தனதான தனதத்தா தாத்தம் தனதன தனதான பொருளுக்கேங்காட்டம் பல உள விலை மாத பொருளுக்கேங்காட்டம் பல உள விலை மாத புணர்தற்காம் பாக்கியம் கொளுமொரு மனமாயின் புணர்தற்காம் பாக்கியம் கொள்ளும் ஒரு மனமாயின் கருணை காங்காப்புன் எழில் புகழ் கவி பாடி கதிமுற்றாம் தோற்றம் கொள நினை அடைவேனோ முருகா கதிமுற்றாம் தோற்றம் கொள நினை அடைவேனோ அருணைக்கா அருணை காங்கூக்கம் தரும் அரண் அருள்வாரா அருணை காங்கூக்கம் தரும் அரண் அருள்வாரா அடியர்காம் ஏற்றம் புரிகிற எழில்வேலா பருவத்தாம் பூப்பும் தினை வளர் பவள் லோலா பருவத்தாம் பூப்பும் பருவத்தாம் பூப்பும் தினை வளர் பவலோலா பதிப்பட்டாம் பாக்கம் தனிலுரை பெருமாளே பதிப்பட்டாம் பாக்கம் தனிலுரை பெருமாளே பட்டா பாக்கம் பட்டாம் பாக்கம் தனிலுரை பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்புக்கும் இறங்கி வா இந்த ஏந்தூரணி வண்ணன் சார்பில் வா முருகா.